எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம டாக்ஸ்லாம் கூப்பிட்டு வாக்கிங் போகலாம். வாங்க, வாக்கிங் போகலாமா? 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 ஜைலோ ஜைலோ அவன் ஒரு டிசைனாக தூங்குவான். அவன் ஒரு ஸ்டைலான பையன் தி ஜைலோ. ஏ ஜைலோ, என்ன சாப்பிட்டியா? போ, சாப்பிட்டியா? இந்த ஸ்ட்ரீட் லைட்டே எரிய மாட்டேதுங்க அங்கங்கே. பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அது பாருங்க, ஸ்ட்ரீட் லைட்டு அங்கங்கே ஒன்று ஒன்று எரியுது, ஒன்று ஒன்று எரிய மாட்டேங்குது. இதெல்லாம் யாருன்னா கவனிக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. வா. குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்கிறா, சொல்லு. சாப்பிட்டு சாப்பிட்டு, குட் மார்னிங் சாப்பிட்டு. இந்தாடா, இந்தா இந்தா. ஆ வா, இங்க வா, இந்தா. சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷமா. வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம். வணக்கம்ப்பா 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 வணக்கம்ப்பா. சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷமா. நில்லு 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 நில்லு. குதிக்கூடாது குதிக்கூடாது. Sir good morning good morning. சரி சரி சரி. Good morning good morning good morning good morning good morning. சரி சரி சரி. ஹாப்பியா சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷமா. இரு, நில்லு நில்லு. நில்லு. என்னாச்சு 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 என்னாச்சு? பச்சிக்குதா பச்சிக்குதா? பச்சிக்குதா பச்சிக்குதா? பச்சிக்குதா? வர்றேன் வர்றேன் வரேன். நில்லு நில்லு. எங்கே போ நீ? நேற்று இல்லையே, காணுமே, எங்கே போன? சாப் சாப். சாப். இந்தா இந்தா வா. ஓடுது, இந்தா இந்தா வா. சாப்பிடு. பச்சியா? பசிக்குதா பசிக்குதா? சாப் சாப் சாப். சரி, பாய். பசி இதுக்கு. சரிப்பா, ஓ பாய் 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 பாய். மணி நேரம் சும்மா இருக்க பயிற்சி பண்ணுங்கள். அமைதியாக இருங்க. செல்ஃபோனு எதுவும் பண்ணாமல், திங்கிங் எதுவும் பண்ணாமல், யோசிக்காமல் அமைதியாக இருங்க. இது பழகுங்க. தியானம் பண்ணுங்கள், மௌனமாக இருங்க. ஒரு மணி நேரம் டெய்லி மௌனமாக இருங்க. அதே பெரிய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். டிப்ரெஷன்ஸில் குறைக்கும். எவ்வளோ வேலையில் இருந்தாலும் அந்த டிப்ரெஷன் குறைக்கும். எந்த விஷயத்தால இருந்தாலும் நீங்கள் ஆழ் மனசில் கேளுங்க, அது உங்களுக்கு பதில் சொல்லும். ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஆழ் மனசுலேருந்து எது கேட்குறீங்களோ அது பதில் சொல்லும்.
அது பதில் சொல்லிடுச்சுன்னா நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் எடுக்காதீங்க. உள்ளுக்குள்ளே இன்னரில் என்ன கண்டிஷன் உங்களுக்கு சொல்லுதோ அதை நீங்கள் முடிவெடுங்க, அது நல்லது. சில நேரங்களில் அது சக்ஸஸ் கூட நடக்கும். இது செய்யுன்னு சொல்லும், அது செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. என்ன நினைப்பாங்கன்னு நினச்சி எந்த வேலையும் செய்யாதீங்க. ஏன்னா அது நல்லா இருக்கு. 4 பேர் என்ன நினைப்பாங்க, 4 பேர் வாழணும். உங்களுக்கு மனசுக்குள்ள நல்லதுன்னு தோணுதோ செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. 4 பேர் என்ன நினைப்பாங்கன்னு தயவுசெய்து வாழாதீங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம தான் முடிவு பண்ணணும். என்னையாளும் மேரி மாதா, என்னையாளும் மேரி மாதாவே, என்னையாளும் மேரி மாதாவே. ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணாங்க சர்ச்சில். இன்றைக்கி எல்லாம் ஃப்ரீயாக இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம். தாயே, இந்த உலகத்தில் எல்லாரையும் காப்பாற்றுமா தாயே பராசக்தி. இருங்கடா, வரேன்டா வரேன்டா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன், இங்கே இரு, போயிட்டு வரேன், இங்கே இருங்க இங்கே இருங்க இங்கே இருங்க, எல்லாரும் இங்கே இருங்க, எல்லாரும் இங்கே இருங்க, வராதீங்க. இங்கே உங்கள் இன்னொரு குட்டிங்களாங்க, இங்கே இருங்க இங்கே இருங்க, வந்துடுறேன் வந்துடுறேன்டா வந்துடுறேன்டா, வரேன்டா, ஏய் வரேன்டா, கத்து வரேன், இங்கே இருங்க இங்கே இருங்க, எல்லாம் இங்கே இருங்க, எல்லாம் இங்கே இருங்க, வரேன், இங்கே இருங்க இங்கே இருங்க, வரேன் வரேன் வரேன், போய் எடுத்துட்டு வரேன் போய் எடுத்துட்டு வரேன் போய் எடுத்துட்டு வரேன். ஆ எல்லாம் இங்கே இருங்க, வரேன், இங்கே இருங்க இங்கே இருங்க, வரேன், இங்கே இருங்க, வரேன், இங்கே இருங்க, வரேன், எல்லாம் இங்கே இருங்க, வரேன் வரேன், எடுத்துட்டு வரேன்டா எடுத்துட்டு வரேன்டா, டேய் எடுத்துட்டு வரேன், இங்கே இருடா, டேய் உள்ள போ போ, இங்கே இரு இங்கே இரு, வரேன் வரேன், இங்கே இரு, குதிக்காத குதிக்காத குதிக்காது, இங்கே இரு, வரேன், எடுத்துட்டு வரேன், போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இருடா, இங்கே இருங்கடா, எல்லாம் இங்கே இருங்கடா, ஐயோ எல்லாம் என்னப்பா கம்யூனிட்டி, எடுத்துட்டு வரேன்டா எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இருங்கடா, எல்லாம் எல்லாம் இங்கே இருங்கடா, டேய் சந்தோஷமா சந்தோஷமா, நில்லு நில்லு நில்லு, எகிற கூடாது, நில்லு நில்லு. சார் வணக்கம் சார். சார் வணக்கம். அந்த வெள்ளையா இருக்க நாய் வரதில்லைல்ல, அவங்க அனுப்புறதில்ல அந்த நாய், அது வீட்டோட வச்சுக்கினாங்க போல நாய். அதை அனுப்பிச்சா சார்? என்னாச்சு போன்மா, வர வர, ஏய் நில்லு நில்லு நில்லு, எல்லாம் இந்தா சாப் சாப் சாப், இந்தா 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 சாப் சாப்.
என்னப்பா வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணி அங்கே போ, வரேன். பார்டருக்கு போ, வரேன். எல்லாம் சந்தோஷமா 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 சந்தோஷமா. ஆ சந்தோஷமா இரு. வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்பா, வணக்கம்பா, வணக்கம் வணக்கம். சாப்பிடு சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிடு. சந்தோஷம் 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 சந்தோஷம். சாப்பிடு. குட்டி சாப்பிடுது பாப்பா, குட்டி சாப்பிடுது. நீ சாப்பிடுது கம்முனு. குட்டிலாம் சாப்பிடுதுல, சந்தோஷமா? ஆ சந்தோஷமா. ஆ சாப்பிடு சாப்பிடு. குட்டிலாம் சாப்பிடு பாரு, சாப்பிடு. இந்தா. தயவுசெய்து யாரும் குட்டியை தூக்கிடாதீங்க, கடிச்சிடும். ஏய், ஏன்னா வந்து நான் சாப்பாடு போடுறதுனால அது சும்மா இருக்குது, இல்லைன்னா யாராக இருந்தால் கடிச்சு விட்ரும். சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சந்தோஷமா சாப்பிடு சாப்பிடு. ஏய் வாடா இங்கே, நான் வைக்கிறேன்டா உனக்கு. அவனை விட்டுறா, வாடா வைக்கிறேன் வாடா. ஏ எடுத்துட்டு வரேன்டா, எடுத்துட்டு வரேன்டா, எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இருங்கடா. பத்தலடா, எடுத்துட்டு வரேன். சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட்டியா? சந்தோஷமா சந்தோஷமா போ. சாப்பிட்டியா? சந்தோஷமா போ. சாப்பிடு சாப்பிடு.